சென்னை உள்ளகரம் 185வது வார்டு தனியார் மண்டபத்தில் மனநலம் குன்றிய பிள்ளைகள் இசை நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் இந்த மனநலம் குன்றிய குழந்தைகள் வெகு சிறப்பாக பாடல்கள் பாடி அனைவரையும் கவரக்கூடிய வகையில் சிறப்பான பாடல்களை பாடினார்கள். இந்த நிகழ்ச்சியை துவக்கி வைத்து பிள்ளைகளுக்கு பரிசுகளை வழங்கின 185வது வட்ட மாமன்ற உறுப்பினர் தேவி திவாகர், வட்ட செயலாளர் திவாகர் கலந்து கொண்டு இந்த சிறப்பு வாய்ந்த நிகழ்ச்சியை வெகு சிறப்பாக துவக்கி வைத்தார். இதில் சில பிள்ளைகள் சுய நினைவு இல்லாத பிள்ளைகள் கூட வெகு சிறப்பாக பாடி அசத்தினார்கள். இந்த நிகழ்ச்சியின் ஒருங்கிணைப்பாளர்கள் பிரபா குருமூர்த்தி, மடிப்பாக்கம் சேகர், ஆலந்தூர் குமார் மற்றும் குழந்தைகளின் பெற்றோர்கள் கலந்து கொண்டு இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக நடத்தினர்.
இந்த நிகழ்ச்சியை சீரும் சிறப்பாக ஏற்பாடு பண்ணி நடத்தி கொண்டிருக்கும் திருமதி பிரபா குருமூர்த்தி அவர்களே, இந்த நிகழ்ச்சிக்கு என்னை அழைத்து, மாமன்ற உறுப்பினரை அழைத்து இவ்வளோ சிறப்பாக இந்த நிகழ்ச்சியை ஊன்றுகோலாக நடத்தி கொண்டிருக்கும் எனது சகோதரர் திரு மடிப்பாக்கம் சேகர் அவர்களே, டாக்டர் ஆலந்தூர் குமார் அவர்களே, திருமதி என்னுள் பாதி 185 வார்டு மாமன்ற உறுப்பினர் திருமதி ஷர்மிளா தேவி திவாகர் அவர்களே.